நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, மனிதன் கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். நன்றி.
காமராஜரை பற்றி கவிதை சொல்ல வந்துள்ளேன். உழைப்பால் உயர்ந்த வள்ளல் இவரே, ஊருக்கு உழைத்த உத்தமர் இவரே, தன்னையும் மறந்து பிறரை நினைத்து தன் வீட்டையும் மறந்து நாட்டிற்காக வாழ்ந்தவர் இவரே, கர்ம வீரரே காமராஜரே, விருதுநகரின் கருப்பு காந்தியே, படிக்காத மேதையே, தென்னாட்டு காந்தியே, மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரே, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த வள்ளலே, திறமைக்கும் நல்லாட்சிக்கும் பெயர் பெற்றவரே, இம்மண்ணை விட்டு சென்றாலும் எங்கள் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்த ஏழை பங்காளரே.
Kamaraj. Kamaraj was born on 15th July 1903 in a family of traders at Virudhunagar. His real name was Kamakshi Kumaraswamy Nadar, but was affectionately shortened to Raja by his mother Sivagami Ammal. His father Kumaraswamy Nadar was a coconut merchant. Kamaraj enrolled at the local elementary school. He studied in 6th standard. Unfortunately, his father was died. Kamaraj was not a good student in school and he was 6th grade at the age of 16. Kamaraj enrolled himself as full-time work for the Congress. He participated in inviting speakers and in organizing meetings and collecting funds for the party. Kamaraj was arrested and sent to Alipur jail for 2 years. He was 27 years for time of arrested and released in 1931 following in Gandhi impact. Kamaraj read books and continue himself education. Thank you.
பழைய கல்வி புரட்சியை வித்திட்டவரை பற்றி பேச வந்துள்ளேன். அவர்தான் கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட முதல்வர், மறைந்து மேனல் முதல்வரே காமராசரே ஆவார். பெருந்தலைவர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குவார் என்றெல்லாம் அழைக்கிறோம். ஜூன் மாதம் 15ஆம் தேதி விருதுபட்டியலில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மையாருக்கு பிறந்த மகனாக பிறந்தார். இவர் தந்தை தேங்காய் வியாபாரி. காமராசர் முதல் அமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார்.
எளிய உடை, சீரிய நடை, படிக்காத மேதை, பண்பின் சிகரம், அன்பின் முகவரி, கனவின் குன்று, நேருவின் நண்பன், எதிரிக்கு தோழன், அணைக்கட்டும் மூலம், உழவர்க்கு பாலம், மிகுந்த ஞானம், அரசியல் விவேகம், இழைத்த தகமை, தலைமை குணம். அனைவருக்கும் இனிய கல்வி வளர்ச்சி வாழ்த்துக்கள்.
காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். தமிழ்நாட்டை ஆட்சி செய்த முதலமைச்சர்களுள் ஒருவராக கருதப்படுபவர் பெருந்தலைவர் காமராஜர் ஆவார். குறிப்பாக தமிழகத்தை 9 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இவருடைய காலம் தமிழக அரசியல் வரலாற்றில் பொற்காலமாக கருதப்படுகிறது. பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, தர்ம வீரர், கல்வி கண் திறந்த காமராஜர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர். சமுதாயத்தில் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் ஏழைகளுக்கு நல்லது செய்யும் இவரின் தன்னலமற்ற தொண்டிற்காக இந்திய அரசு அவரின் மறைவிற்கு பின்னர் 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை வழங்கியது.
100 பேருண்டு. அப்படி வாழ்பவரில் சிறந்தவராய் ஒரு பேர் உண்டு. அம்மா சிவகாமியின் செல்வனா, நம் தமிழ்நாட்டின் செல்வமா, படிக்காத மேதை நம் பெருந்தலைவர் காமராஜரா. எளியவர்க்கும் எளியவர், வலியவர்க்கும் வலியவர். கர்ம வீரரே, தர்ம சீலரே, மக்கள் மனதில் வாழ்ந்தவர் நம் காமராஜரே. மனித நேயரே, கனிவான தோழரே, நாடும் போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. அவர் வந்த பிறகுதான் விவசாயம் செழித்தது. தன் கொடைகளினால், நீர்நிலைகளினால். அவர் புகழை பாடினால் அது நியாயமானது. பல சட்டங்களால், பல திட்டங்களால், பார்க்கும் போதும் கேட்கும் போதும் மகிழ்ச்சி பொங்குது. கதரும் சட்டையில் உயர்ந்த உருவம் மனதில் தங்குது. ராசா, மகராசா, காமராஜர் என்ற பேரு லேசா லேசா. ராசா, மகராசா, காமராஜர் ஆட்சி என்ன லேசா லேசா.
கர்ம வீரரே, கர்ம வீரரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே.
காமராஜர். கண்ணுல கண்டா கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான் எழுத்தறிவு தொலைவுதான்.
நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தனும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே. புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் வறுமை பசியை தீர்த்தார், ஏழ்மைக்கு கல்வியை கொடுத்தார், தன்னிகரில்லா தலைவர் அவரே, அவரே பெருந்தலைவர். பாரதம் போற்றிய கர்ணன், அட அவனையும் மிஞ்சிய தர்மத்தின் தலைவன், தலைமகளானாய் பிறந்தார் நம் காமராஜராய். கண்முன் தெரிவாள், படைப்பின் காரணம் அறிவார், முக்காலமும் அவரே அறிவார். வாழ்க்கை மொத்தமாய் அர்ப்பணம், அது பாரத நாட்டுக்கு சமர்ப்பணம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், ஒரு ஊருக்கு ஊருக்கு பள்ளிக்கூடம் வேணும். தலவாசலிலா வீடும் பள்ளிக்கூடமில்லா ஊரும் தத்த தரியிட தரியிட தரியிடதும். அட வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி வேணும், ஒரு ஊருக்கு ஊருக்கு பள்ளிக்கூடம் வேணும்.
நீ எந்த ஸ்கூலு, நானும் அந்த ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலு, அதுதான் நம்ம ஸ்கூலு. அம்மா அப்பா டீச்சர் கூட ஊரு மக்கள் சேர்ந்து அரசு பள்ளி அங்கம்மாவும் எஸ்எம்சியும் சேர்ந்து. பாப்பா பள்ளிக்கூடம் பாப்பா, அடியா ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
பள்ளிக்கூடம் வாப்பா, அடியா சொல்லு ஸ்மார்ட்டா. ஏது கல்விக்கு காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.
அரசு ஹைடெக்கு அசட அசட நீ படிச்சு பெருமை சேரு நாட்டுக்கு. எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது நம்ம ஸ்கூல். எங்க ஸ்கூல் செம ஸ்கூல், அது கவர்மெண்ட் ஸ்கூல்.
பள்ளிக்கூடம் அடி ஆ இ சொல்லு ஸ்மார்ட்டா.
ஏது கல்விக்கு காசு, அரசாங்க பள்ளிக்கூடம் மாசு.